அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எப்படி பட்ட மனுஷனுக்கும் கடைசி காலத்தில் ஒரு தள்ளாட்டம் வந்துடும் எந்த தெய்வப்பாடு உலகத்தில் எத்தனை மத வழிபாடு இருந்தாலும் சரி அத்தனை மத வழிபாடும் மரணம் உண்டு எல்லா தெய்வ வழிபாட்டிலையும் மரணம் உண்டு இந்த மரண பயம் எல்லா மனிதருக்கும் உண்டு ஆனால் இந்த கலை செய்கிறதால எந்த மரணத்துக்குதும் அவன் அஞ்ச மாட்டான் எந்த நிலையிலையும் அவனுக்கு அந்த பயம் வராது அந்த பயம் வராமல் இருக்கணும்னா மதத்தை வழிபடுறதால மனிதன் தள்ளாட்டம் வந்துடும் ஆனால் தன்னையே வழிபடும்போது அவனுக்கு அந்த தள்ளாட்டம் வராது ஏன்னா மரணம்ன்றதை நான் அடைய போகிறேன் இனி நான் இருக்க போகிறது இல்லையே அப்படின்ற நினைவு வரும்போது அவனுக்கு அந்த பயம் வருது ஆனால் இந்த கலையை தன்னையே வழிபடும்போது நான் எப்பவுமே மரணம் அடையலையே அடைய போகிறதும் இல்லையே போது அவனுக்கு தைரியம் வருது இந்த தன்னை அறிகிற கலை தான் இந்த ஆன்மீக கலை ஆன்மீகம்ன்றது ஏதோ கோயிலுக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது அது பக்தி சர்ச்சைக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது அது பக்தி மசூதிக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது அது பக்தி எல்லா மத வழிபாட்டில் போகிறதால அது பக்தியை சாருமே தவிர ஆன்மீகத்தை சாராது ஆன்மீகம்ன்றது தன்னை யார் அறியறானோ அதுதான் ஆன்மீகம் தன்னுடைய மனம் போய் ஆன்மாவோடு இணைந்தால் அதுதான் ஆன்மீகம் அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும் அதை அடையணும் அப்படின்னா இந்த மனிதன் வந்து முதல்ல தன்னை அறியணும் நான் கடவுளை வழிபாட்டுறேன்னா மந்த மனிதனாலேயும் கடவுளை வழிபாட முடியாது ஏன்னா கடவுள் தெரியாது கடவுளை ஒன்று அட்ரஸ் கொடுக்கல உங்களுக்கு இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன்னு அதனால் முதல்ல தன்னை அறியணும் தன்னை பார்க்கணும் அப்போ தான் அந்த மோட்சம் முக்தின்றதுக்கே வழி தன்னை அறியாதவனுக்கு அதை வாய்ப்பே கிடையாது அதனால் அந்த தன்னை அறிகிற கலையை தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம் முதல்ல இந்த பூமிக்கு வரும்போதும் ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து எந்த கடவுளுக்கும் பேர் கிடையாது எந்த ஜாதியும் கிடையாது எந்த மதமும் கிடையாது ஆனால் எங்கே வளர்றையோ அங்கே அதுக்கேற்ற மதத்தில் சாடுற அதுக்கேற்ற ஜாதியில் சார்கிற அப்போ பிறவியால் பிறப்பால் இயற்கையில் ஜாதியும் கிடையாது மதமும் கிடையாது செயற்கையால் தான் ஜாதி மதம் இனம் இதெல்லாம் வந்தது அப்போ இந்த செயற்கையெல்லாம் இடையில் வர்றது தான் இயற்கை மனிதன்தான் அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன் எந்த ஜாதின்னு நான் இது வரைக்கும் இந்த ஆசிரமத்தில் கேட்டதே கிடையாது யாரையும் என்ன பேருன்னு கேட்டது கிடையாது காரணம் என்னன்னா எனக்கு எதுக்கு அந்த ஜாதி மதம் நான் ஜாதி மதத்தை கடந்த கடவுள் வழிபாட்டில் இருக்கிறேன் எனக்கு மதமும் கிடையாது ஜாதியும் கிடையாது குலமும் கிடையாது கோத்திரமும் கிடையாது நாடும் கிடையாது மொழியும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச மொழியில் எனக்கு தெரிஞ்சது என்ன என்னுடைய சிற்றறிவு கட்டின மாதிரி இந்த உலக மக்களுக்கு நான் என்ன சொல்லணுமோ அது என்னுடைய கடமைன்னு நான் சொல்லிணுக்கிறேன் நான் ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை பெரிய இலக்கணம் படிக்கலை சரித்திரம் படிக்கலை பூகோளம் படிக்கலை ஸ்கூலுக்கு போகல காலேஜுக்கு போகல அனுபவ அறிவை வச்சு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லி இந்த அனுபவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அனுபவம் வரும் அந்த அனுபவத்தை எந்த மனிதனும் கூடாது அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவமானங்கள் வரும் அந்த அவமானத்தை மறந்துடக்கூடாது இந்த அனுபவமும் அவமானமும் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டுகளாக மாற்றிக்கணும் அதுக்கு அவசியம் வைராக்கியம் தேவை அந்த வைராக்கியத்தோடு இருக்கணும் தான் உழைக்கணும் தான் சாப்பிட்ணும் பிறர் ஊழியர்கள் நான் சாப்பிட மாட்டேன் என்னுடைய உழைப்பு ஒன்றா யாருக்காவது தர்மம் பண்ணுவோன்னே தவிர நான் அத்து வாங்க வாங்கி சாப்பிட மாட்டேன்ற மன வைரீக்கியத்தோடு இந்த உலகத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்தீங்கன்னா அது சுயமான வாழ்க்கையாக இருக்கும் பிறருடைய தயவுல இந்த இந்த உயிர் பிரிகிற வரைக்கும் வாழக்கூடாது இன்றைக்கி பல இடத்துங்களில் பல தள்ளாட்டங்கள் வர்றது காரணம் என்னன்னா தன்னை அறியாத இந்த மத வழிபாடு ஜாதி வழிபாடு குல வழிபாடுன்னு போகிறதுல தான் அவனுக்கு கடைசி காலத்தில் எந்த கடவுளும் எதுவுமே தெரியாமல் தடுமாறி போகிறான் கடவுள்ன்றது உனக்குள்ளே தான் இருக்குது நீ தான் கடவுள் நீ இல்லைன்னா கடவுளுக்கு எங்கள் வேலை கிடையாது கடவுள்னு சொல்ல போகிறது எந்த மிருகமும் கிடையாது மனிதனால் மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படிப்பட்ட அற்புதமான மனிதனை படைத்த இறைவன் ஏன் இந்த மனிதனை படைத்தான் இந்த ஏன் துன்பத்தை படுறான் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது ஆனால் இறைவனுடைய படைப்பில் நீ துன்பப்படணுன்னே உன்னை படைக்கலை உன்னுடைய ஆசையே உன் துன்பத்துக்கு அடிப்படையாக மாறி போச்சு அது காரணம் என்னென்னா தேவைக்கு ஆசைப்படுறது தப்பே கிடையாது தேவை எட்ட அளவு மீறி ஆசைப்படும் போது துன்பத்தில் நம்ம விழறோம் பல காரியங்களை செய்கிறோம் அந்த அதனால் அந்த துன்பங்கள் ஏற்படுது இந்த மனம் ஆசை அடங்கும் ஆசை அடங்கினா மனம் அடங்கும் இது ரெண்டும் காரணமாக வந்து மூச்சு அடங்கணும் மூச்சு அடங்கக்கூடிய எந்த மத வழிபாட்டிலையும் கிடையாது இந்த ஆன்மீகத்தில் மட்டும்தான் ராஜயோகத்துல மட்டும்தான் மூச்சு அடங்கும் மனிதனுக்கு மூச்சு அடங்குனா புலன் அடங்கும் புலன் அடங்குனா மனமடங்கும் மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னா ஆசை அடங்கிடும் ஆசை அடங்கிச்சின்னா அவன் துன்பத்திறந்து வெளிபடணும் யாருமே துன்பப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அதனால தைரியமா தன்ன வழிபட கற்றுக்குங்க அதுதான் தைரியத்தை ஊட்டும் எந்த நிலையிலே கடவுளை என்ன காப்பாத்தான் யாருடைய தெய்வம் தேவையில்ன்ற தைரியம் உண்டாயிடும் அதுக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன் ஆகணும்னா நாம்னா தண்ணியில் போய் ஜலகண்டேஸ்வரன் தண்ணியில் மாதிரி நாம் போய் தண்ணியில் முடுக்க முடியாது அவன் எப்போ கொழுக்கணும்னு ஆவானா நாம் நெருப்பாக மாறினால்தான் அவன் கொழுக்கணும்னு ஆவான் எப்படி ஆகினா நாம் நெருப்பாக ஆனால் மட்டுந்தான் அவனுக்கு பிடிச்சவனாக மாற முடியும் ஏன்னா நெருப்பு ஒன்று மட்டும்தான் விரும்பின வடிவத்தை எடுக்கவே முடியும் ஒரு மண்ணுக்குது அப்படியே மண்ணு பூமியிலேருந்து வெட்டுறோம் அப்படியே பிள்ளையாரவோ வேறு சளி செஞ்ச செஞ்சிட முடியுமானா ஒரு செங்கல்லா கூட செய்ய முடியாது ஒரு செங்கலா கூட மாற்றினோம்னா அந்த மண்ணை சுடணும் சுட்டாதான் அது காலத்துக்கு நினைக்கக்கூடிய கல்லாகவும் கட்டிடமாகவும் மாறும் அந்த மாதிரி அழியக்கூடிய உடம்பு தான் ஊர்காலையும் உப்பு இது உப்பு ஏன் சார் ஊர்காய் ஏன் சாமி கிடமாக்குதுன்னா அது உப்புலேயே இருந்தால்தான் கிட மாது ஏன் சாமி உப்பு உப்பு இல்லாமல் நம்ம ஒரு காயை வெட்டி அப்படியே போட்டோம்னா வராது ஒரு வாரம் கூட தாங்காது அது அவள் தான் முடிஞ்சிடும் அதில் ஆய்சு அப்போது ஊர்காவோட ஆயுசே தீர்மானிக்கிறது உப்பு தான் அதுக்கு ஒரு உரப்பு தேவை அந்த மாதிரி நம்ம உடம்புலையும் உப்பு சுரஞ்சினே இருக்குது அந்த உப்பு தான் நம்மளை காப்பாற்றினேது இல்லைன்னு சொன்னால் அந்த ஊர்காவோட நிலமை தான் நம்ம நிலமையும் அப்போ இந்த உப்பு மாதிரி தான் உள்ளுக்குள்ளே உரைப்பாக இறைவன் இருக்கிறான் அதை வேற எந்த வகையிலையும் நம்மளால் ஏற்றவே முடியாது ஏன்னா இந்த மூச்சோட உறைப்பானது சேரணும் சரிம்மா சராசரி சுவாசிக்கிற மனுஷன் ரெண்டு நாசி வழியாக சுவாசிக்கிறாங்க ஒரு மணி நேரத்துக்கு நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் விட்டாலும் அது தன்னைத்தானே மாற்றிக்கிது ஒரு மணி நேரத்துக்கு சூரியகலை ஓடிச்சின்னா உடம்புல கொஞ்சம் சூடு ஏறுது அதுக்கப்புறம் அதுவே தன்னை மாற்றிக்கினு சந்திரகலையில் ஓட ஆரம்பித்தோடனே ஏர்ன சூட அது கொஞ்சம் பேஸ் ஈக்குவல் பண்ணிடுது அப்போ இது ஒரு உயிர் வாரத்துக்கு போதும் ஆனால் அங்கே போகிறதுக்கு போதுமா போதாது அப்போ அங்கே என்ன வேணும்னா இந்த மூச்சு சூடு ஏறதும் இறங்க சூடு ஏறதும் இறங்குறதுமா இருக்கிற இந்த மூச்சியில் சூடு மட்டுமே ஏற்றி நிற்கணும் ஏன்னா உடம்ப சுத்தம் பண்ணோம்னா தண்ணியை போட்டு ஊற்றினா கொஞ்சம் சுத்தமாகும் அதை விட கொஞ்சம் சோப்பு வாங்கி போட்டு போட்டுச்சா இன்னும் கொஞ்சம் சுத்தமாகும் இப்படிலாம் உடம்பை சுத்தம் பண்ணுறதுக்கு ஆயிரம் பொருள் இருக்குது ஆனால் மனசில் அழுக்க அதை சுத்தம் பண்ணுறது எப்படி அதில் தண்ணி போட்டு எந்த கடலை எந்த காசிக்கு போய் கங்கையில் முழுனா சுத்தமாகாமா இல்லை கைலாசம் புனித நதியில் போய் சுத்தம் இல்லைன்னா சுத்தமாக சுத்தமாக ஆகாது ஏன்னா மனம்ன்றது பொருள் இல்லை அது ஒரு சூட்சமாக வடிவம் ஆனால் அது சூட்சமாக இருந்தாலும் கூட நான் அதில் அழுத்த ஏற்றிட்டேன் என்னால் அது மட்டும் தான் பண்ண முடியும் எதையும் சுத்தம் பண்ணுற தகுதி இல்லை அப்போது உடம்ப சுத்தம் பண்ண நீர் போதும் மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன வேணும் ஏன்னா இந்த மனம் தான் இறைவன் போக போகுது இந்த உடம்பு இங்கே விழுந்துடும் ஐயா சொல்லுவாங்க டேய் நீ காத்தா தான் உள்ளே வந்த எந்த வழியில் வந்தையோ அந்த வழியை பிடிச்சிக்கு வெளியே போகப்பார் எந்த வழியில் சாமி நம்ம வந்தோம் மூச்சா வந்தோம் மூச்சா வந்த மூச்சு நேராக நுரையலுக்கு போய் எங்களை அது நேராக உச்சிக்கு போய் உட்காருது உச்சிக்கு போனதா அது உச்சி உச்சிக்கு போய் உக்காந்து ஆன்மா அந்த உச்சியில் ஆன்மா போய் உக்காந்து அது அப்படியே இருந்தால் நம்மளால் ஒரு உயிராக இருக்க முடியும் செயல்பட முடியாது ஆனால் இங்கு செயல்படணும் அப்ப என்ன பண்ணுது ஆன்மா தன்னைக்கிட்ட இருக்கிற அந்த சக்தியை பிரிக்குது ஒன்னு ஜீவனாவும் ஒன்று மூச்சாவும் இதெல்லாம் எப்போ வந்தது ஆன்மான்றது அங்க போய் உக்காஞ்சதுக்கு அப்புறம் அது செயல்படக்கூடிய வடிவமாக வந்தது தான் இந்த மூச்சு இந்த ஜீவனை நம்ம சுரக்கிற அந்த குண்டலினி சக்தின்னு சொல்லலாம் விந்து சக்தின்னு சொல்லலாம் நம்ம வயசாகிடுச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க சாமி வயசாயிடுச்சு ஐயா சொல்லுவாரு ஏம்பா நீ சட்டி ஃபுல்லாக இருக்கும்போது ஊரெல்லாம் சுற்றி போட்ட இப்போ காலி சட்டி வச்சு வந்து ஏனுக்கிட்ட நிற்கிற நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாரு அதெல்லாம் சாமி கேட்பாரு அப்போ அந்த காலி சட்டின்னு எதுன்னு சொன்னாருன்னா எல்லாத்தையும் வெளி விஷயங்கள் பண்றதுக்கு உடம்புல கொஞ்சம் சக்தி இருந்தால் போதும் ஆனால் நான் பார்வைக்கு என் உடம்புல தெம்புக்குதுன்னு சொல்லலாம் ஆனால் அந்த தெம்பை கொடுக்கக்கூடியது எது ஒருத்தர் நல்லா பலமாகறாரு வயசானவர் தான் நல்லா பலமாகறாரு ஒருத்தர் இளமையில் கூட மூஞ்ச மாதிரி இருக்கும் வயசானவர் செய்யக்கூடிய வேலையை கூட இவங்களால் செய்ய முடியல காரணம் என்ன அதே உடம்பு தான் ஆனால் உள்ளுக்குள்ள அந்த விந்துல உரப்பு இல்லை அந்த சுரநேதத்துல உரப்பு இல்லை அப்போ அதுல இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே ஏற முடியும் அப்போ இப்படிலாம் உறப்பு அங்கே சூடு வச்சிருக்கான் இறைவன் உன் மூச்சில சூடு வச்சிருக்கான் உன் முந்தியில சூடு வச்சிருக்கிறான் ஆனால் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல நிற்குது ஆனால் நம்ம என்ன பண்ணணும் ஒரு பொருளா வந்து மூணு பொருளாக பிரிஞ்சத நம்ம வாழ்நாளுக்குள்ள இந்த மூணுத்தையும் ஒன்று சேர்த்து திரும்பவும் ஒரு பொருளாக போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படி சேர்த்தால் அந்த மூச்சிக்கு பேரு சாகாக்கால் இது வழக்கமாக வெளியே வந்து செத்து போகுது இந்த மூச்சு நான் சாமி செத்து தானே சாப்போதே போன மூச்சு திரும்ப வருமா வராதே இது சாவர மூச்சு வழக்கமாக உயிரி வந்து சாகக்கூடிய மூச்சு ஆனால் பாடம் பண்ணக்கூடிய யோகம் பண்ணக்கூடிய ஞானத்தை அடைஞ்சால் இந்த சாகக்கூடிய இதே மூச்சு சாகாத மூச்சா சாகா காலா போய் நிற்கும் அப்ப அது யார் கூட உறவாடம்னா நம்மளுடைய ஆன்மாவான அந்த இடத்துல போய் சேர்ந்துருவாங்க அது மட்டும்தான் வந்த வழியை நோக்கி திரும்ப போய் சேரது அப்போது நம்ம வாழ்நாளுக்குள்ளே இந்த மூணு பொருளை ஒன்று சேர்த்துட்டால் நம்மளால் இந்த உலக விஷயத்தில் நடைபெற முடியுமானா வாய்ப்பே இல்லை அப்போது நமக்கு ஒடுங்கிடும் பக்கத்தில் உக்காந்துன்னு பொண்டாட்டி புராணமாக படிக்கும் நயா பைசா கூட உதவலை அன்றைக்கி தான் அப்படி இருந்தேன்னு பார்த்தா இனிங்க இப்படி தான் இருக்கிற என்றைக்குமே அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கினவங்க ஒரு ஆள் கூட கிடையாது உலகத்தில் ஏம்மா நீங்கள் எதுவும் கோச்சிக்கு போகிறீங்க உங்களுக்கும் அதான் நிலமை நீங்களும் என்ன பண்ணுவீங்க அதை தான் சொல்லுவாங்க அவங்களும் நானே அன்றைக்கே எங்கள் அத்தை பொண்ணெல்லாம் இருந்தான் அவங்களாம் தான் நான் நல்லா இருந்திருப்பேன் ஆ அதெல்லாம் ஆனானும் ஒன்றும் பூச்சி கட்டினேன் இன்றைக்கி நான் இந்த நிலமையில் இருக்கிறேன் அப்படின்னு ஆணும் பெண்ணும் மாற்றி மாற்றி சொல்லி சொல்லின்னு இருக்கிறோம் சரிங்களா இதில்லாம் ஒன்றுமே இல்லை வந்ததை பிடிச்சிக்கின்னு கரை செய்கிறனால் மட்டும்தான் வாழ்க்கை இல்லைன்னு சொன்னால் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை இந்த மூச்சு ஒன்று தான் காப்பாற்றினுக்குது இந்த மூச்சில ஒரு அக்னியானது பரவணும் கடல் தண்ணியில் ஆயிரம் அழுக்கு இருக்குது அந்த ஆயிரம் அழுக்கும் அப்படியே மேலே போய் இங்கே உண்டா நாம் பார்த்து வச்சு பிடிக்குமா ஆயிப்போயில்ல அடைச்சி அப்படின்னு தான் போடுவோம் ஆனால் அங்கே என்ன நடக்குது அந்த அழுக்காக இருக்கிறது ஸ்தூலமாக இருக்கிற விந்து மாதிரி தான் ஆனால் அந்த இறைவன் என்ன பண்றான் இந்த அழுக்கு அப்படியே போனால் யாருக்குமே உதவாது உலகமே தானாகவே அழிஞ்சிரும் அவங்கள அடிக்க போன தானாகவே இங்கிற உப்பு ஒரு புள்ளா உப்பு தண்ணியாக இருந்தால் விவசாயம் எங்கே பண்ணுறது உணவுக்கு எங்கே போகிறது தானாகவே அழிஞ்சிடும் முதலாம் அதனால இறைவன் என்ன பண்றான் இந்த தண்ணி அப்படியே போகக்கூடாது இது ஆவியாக்கு இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அங்கேயே இருக்கட்டும் சுத்தமான அந்த தண்ணி மட்டும் இங்கே வருது அதுக்கு பேர் அமைக்கும் அந்த மாதிரி விந்தில ஸ்தூலமும் சூட்சமும் கலந்து நம்மளை வழி நடத்தினுக்குது ஆனால் சூளம் ஊருக்கு உதவும் சூட்சிமம் மட்டும்தான் மேலே போகிறதுக்கு உதவும் அப்போ அதை இருக்கிற பொருளை நான் மேலே கொண்டு போகணும்னா என்ன பண்ணலாம் டாக்டர் வந்து சிஞ்சியில் குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரிலாம் இருக்க முடியாது அப்போது இந்த மூச்சில் அந்த சூடு ஏறினால் மட்டும்தான் இருக்கிற அந்த பொருள் ஆனால் சுத்தமாகி சூட்சிமமாக மேலே போகும் அது மட்டும்தான் நம்மளை மேலே கொண்டு போய் சேர்க்கும் அப்போ பாடம் பண்ணக்கூடியங்க சாமி இதாகிட்டு சாமி அது ஆகிட்டு சாமின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை சில விஷயங்களை தாங்கித்தான் ஆகணும் அம்மா வந்து வேதனையை தாங்காம போயிருந்தா நீ நானும் பிறந்துருக்கணுமா இல்லை ஒரு உயிர் கூட பிறந்துருக்காது என்றைக்கும் முடிஞ்சு போயிருக்கோம் அந்த வேதனையை அவங்க தாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம பூமியிலே வந்துருக்குறோம் அந்த மாதிரி அம்மா கருவை தாங்கத்துக்கு அந்த அந்த வேதனையை படுறாங்கன்னா நாம் வருது ஞானத்தை அடையணுன்றதுக்காக ஞானம்ன்றது அதை விட பெரிய விஷயம் அப்போ நாம் எவ்வளோ வேதனை ஒன்னா தாங்கி கிப்பேன் தாங்க முடியும் அப்படி நாம் நின்னால் மட்டும்தான் இந்த பாடத்தில் அதுக்கான அனுபவத்தை நம்மளால் அடைய முடியும் அப்போது இது எல்லாமே பாடம் பண்ணக்கூடிய நாம் புரிஞ்சு நடந்துக்கணும் எடுத்ததுக்கெல்லாம் நாம் சாமி தலைவலி சாமி எதை தாங்க முடியல சாமி அதை தாங்க முடியுமா சொன்னோம்னா நாம் எதுக்குமே உதவாத போயிடுவோம் சில விஷயங்களை கடந்து போனோம்னா அதுக்கான பலன் அதிகம் ஏன்னா எல்லையை கண்டவங்க எல்லாரும் நம்ம இந்த நிலையெல்லாம் க தாண்டி தான் அங்கே போயிருக்கிறாங்க அப்போ நாமளும் அதை தாண்டி போனால் மட்டும்தான் அவங்க அடைஞ்ச அதே இன்பத்தை நம்மளால் அடைய முடியும் இதை எப்போவுமே நீங்கள் மனசில் வச்சுக்கணும் சரிங்களா